Welcome to Sakthi Maya channel. அனைவருக்கும் சக்தி மாயாவின் அன்பான வணக்கங்கள் மற்றும் ஆசிகள். நமது சக்தி மாயா குடும்பத்தில் இணைந்திருக்கும் ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த பிரபஞ்சத்தின் அத்தனை செல்வமும் அருளும் சந்தோஷமும் உங்களை நாடி வந்து சேர வேண்டும் என்பதுதான் என் உண்மையான பிரார்த்தனை. இன்று நாம் பார்க்க போகும் ரகசியம் நம்முடைய நிஜ வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாற்றும் ஒரு அற்புதமான இணைப்பு. அதுதான் நாம் காணும் சில கனவுகள். அவை விரைவில் உங்களுக்கு பணம் கொட்டப்போகிறது என்பதை முன்கூட்டியே சொல்லும் அதிர்ஷ்ட அறிகுறிகள். இதை எப்படி புரிந்து கொள்வது? பணம் எந்த தடையும் இன்றி மீன் போல பாய்ந்து வர நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் கையில் அதிர்ஷ்டம் தவளப்போகிறது என்பதற்கான முழுமையான சக்தி வாய்ந்த அறிகுறிகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இந்த ஐந்து நிமிடங்களும் உங்கள் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அமையப் போகிறது. வாருங்கள், இந்த ரகசியத்தை நோக்கி பயணிக்கலாம். வீடியோவை தாண்டி எங்கும் செல்லாதீர்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்ப்பது ஒரு நல்ல சகுனம். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறீர்கள். உங்களிடம் பணம் விரைவில் வருவதற்கான அடையாளங்கள் ஒன்று. உதாரணமாக யானை, மீன், பசு இது போன்ற நீங்கள் கனவில் கண்டாலோ அல்லது நேரிலே பார்த்தாலோ உங்களிடம் செல்வம் வரப்போகிறது என்பதை குறிக்கும் முதல் அறிகுறி. செல்வம் விரைவாக உங்களிடம் வரும் அதிர்ஷ்டம் தரும் எண்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பது. உதாரணமாக eleven eleven, triple seven, triple five இது போன்று நீங்கள் அடிக்கடி பார்ப்பதால் பிரபஞ்சம் உங்களிடம் பேசுகிறது என்பதை குறிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், இந்த அறிகுறிகளை கவனித்தால் மறக்காமல் உங்களுடைய மணி பர்சில், உங்கள் ஹேண்ட்பேக்கில் ஒரே ஒரு மஞ்சள் மற்றும் ஒரே ஒரு ஏலக்காயை அவசியமாக எடுத்து வையுங்கள். இது பண வரவை காந்தம் போல ஈர்க்கும், இழுக்கும் எளிமையான செயல்முறை. அவசியம் செய்து பாருங்கள். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு கனவிலோ நிஜத்திலோ தெரிந்தால் கமெண்டில் சக்திமாயா நன்றி என்று பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.